ஆர்ப்பாட்டம் என்றால் மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கு, காவிரி நதி நீரை திறந்து விடுவதற்கு, ரேஷன் பொருட்களை மக்களுக்கு குறையில்லா கொடுப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை அந்நியார் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த மின்சார கட்டணம் இப்ப ஏன் இப்ப ஏற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவங்க ஏற்றி தான் ஆகணும், வேற ஒன்றும் வழியே கிடையாது. ஏன்னா நாலு நாடு நானு நாற்பது நானு சொன்னாரு. பதினஞ்சு எம்பி வச்சிருக்கவங்க வந்து.
ஆதரவு கொடுத்து விடுவார்கள் என்று ரகசிய பிரச்சாரத்தை செய்து நீங்க நாற்பதையும் நீங்க பிடிச்சீங்கன்னா உங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன தமிழர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இன்னைக்கு காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதுல இருக்கின்ற கூட்டணி இருக்கின்ற கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, அங்கே விடுதலை சிறுத்தையாக இருந்தாலும் சரி, இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய ஒரு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது எங்களுடைய கூட்டணி பலத்தால் தான் நீங்கள் வெற்றி பெற்றவர்கள் என்று இன்று ஒவ்வொருத்தவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்கள் ஜம்பம் பலிக்காது. எப்படி நாங்க கூட்டணி பலின்னு சொல்றீங்க? கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தேசிய முற்போக்கு கூட்டணி இரண்டாயிரம் தண்ணி திறந்து விட்டானா நான் தண்ணி குடிப்பேன்னு சொல்லுங்க. ஒரு தடவை எம்ஜிஆர் பண்ணதா அவர் வரலாறு இருக்குல்ல, நீங்க போங்களா கர்நாடகா போறதுக்கு என்ன இருக்கு? உங்களுடைய கூட்டணி கட்சி
நிறுத்தி
கணக்கில்லாமல் கரண்டை நிறுத்தி
தினமும் மக்களை கொன்றாயே,
தினமும் மக்களை கொன்றாயே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனில் அக்கறை கொண்ட
தேமுதிக ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனின் அக்கறை கொண்ட
தேமுதிக ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் ஆர்ப்பாட்டம்.
இறுதியாக.